சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மறுபடியுமாக இன்னொரு வேதாகம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் 36வது அதிகாரத்திற்கு சரியான பதிலை எழுதி அனுப்பியவர்கள்: 1 சகோதரி சாந்தகுமாரி ராஜன் தேவநேசன், சேலம். 2 சகோதரி மணிமேகலை மனோகரன், சென்னை. 3 சகோதரி தேவி டேவிட், சேலம். 4 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை, கடையல், குமரி மாவட்டம். 5 சகோதரி தன்சுபா, சென்னை. 6 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், சேலம். 7 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால், திருச்செந்தூர், தூத்துக்குடி. 8 சகோதரி எஸ்தர் பால், சென்னை. 9 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ், சேலம். 10 சகோதரி சுபா ஐசக், சேலம். 11 சகோதரி சாந்தா பத்மா, கோவை. 12 சகோதரி ஸ்டெல்லா மேரி, சென்னை. 13 சகோதரி எம் ராணி, நவி மும்பை, மகாராஷ்டிரா. 14 சகோதரி லில்லி ஜோயல், மலேசியா. 15 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி, சென்னை. 16 சகோதரி நவமி இளங்கோவன், சேலம். ஆதியாகமம் 37ம் அதிகாரம். கேள்வி எண் 1, யாக்கோபு எங்கே குடியிருந்தான்? கேள்வி எண் 2, யோசேப்பை அவன் சகோதரர்கள் ஏன் அதிகம் அதிகமாய் பகைத்தார்கள்? கேள்வி எண் 3, யோசேப்பு சொப்பனத்தை சொன்னபொழுது அவனுடைய தகப்பன் அதை என்ன செய்தான்? கேள்வி எண் 4, யோசேப்பு தன் சகோதரர்களை எங்கு கண்டுபிடித்தான்? கேள்வி எண் 5, யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் என்ன செய்து குழியிலே போட எண்ணினார்கள்? கேள்வி எண் 6, யோசேப்பை போட்ட குழி எவ்விதமானதாய் இருந்தது? கேள்வி எண் 7, யோசேப்பை இஸ்மவேலருக்கு விற்று போடுவோம் என்று சொன்ன சகோதரன் யார்? கேள்வி எண் 8, யோசேப்பை எவ்வளவு பணத்துக்கு விற்று போட்டார்கள்?
யோசேப்பின் அங்கியை எதை அடித்து அதன் இரத்தத்தில் தோய்த்தார்கள்? கேள்வி எண் 10, யோசேப்பை யாரிடத்தில் விற்றார்கள்? கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நீங்கள் தொடர்ந்து மிக ஆர்வத்துடன் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று அதற்கான பதிலை எழுதி வருவதற்காக நான் நன்றி சொல்கிறேன். 37ஆம் அதிகாரத்திற்கான கேள்வி பதில்களை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 10/6/25. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.